கோவையில் குறும்பா சமுதாய மக்களை அவமதிக்கும் விதமாக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அவதூறாக பேசிய வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குறும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செஞ்சிலுவை சங்கம் முன்பாக நடைபெற்ற இதில் சமுதாய நல்லிணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் அண்மையில் குறும்பா சமுதாய மாநில தலைவரை அவதூறாக பேசியுள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவர் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்தனர். ஆனால் இதுவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குறும்பா சங்கத்தின் தலைவர் மனோகரன் மற்றும் குறும்பா சங்க கோவை மாவட்ட தலைவர் கல்பனா வேலுசாமி ஆகியோர் கூறுகையில், தமிழகத்தில் குறிப்பிட்ட சமுதாய மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசியுள்ள வழக்கறிஞர் பரமசிவம் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
மக்கள் சமூக நீதி பேரவை சமூக நல்லிணக்க பாதுகாப்பு குழு சார்பாக ஒரு சமூக விரோத கருத்தினை ஒரு குறிப்பிட்ட குறும்ப கவுண்டர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியும் அதனுடைய தலைவர் பண்பாளர் ஐயா ஆர்கே மீது அவதூறு பரப்பிய திரு பரமசிவம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழகம் எங்கும் பரமசிவத்தின் மீது புகார் கொடுக்கப்பட்டது.